இப்போ பாருங்கள், நம்ம சைவ நண்டு வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை மேலே நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலை எடுத்து மேலே நல்லா செமையாக சூப்பராக நாம் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். பாருங்கள், நம்மளுடைய சைவ நண்டு வடை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒவ்வொன்றும் நமக்கு நண்டு வறுத்து வச்ச மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, நண்டு எப்படி நம்ம காலோட சேர்த்து சுருட்டி வறுத்து வைக்கிறோமோ அதே போல் தான் இதுவும் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்திலி இருக்குது பாருங்கள். நெத்திலி இதே மாதிரி புரட்டி நம்ம பண்ணும்போது வடை பண்ணும்போது இதே மாதிரி தான் வரும். அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இது சைவ வடை, சைவ நண்டு வடை. எப்படி இருக்குது நம்முடைய வாழைப்பூ சைவ நண்டு வடை? இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் என்ன செய்யுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நமக்கு என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நாம் வாழைப்பூவில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. அந்த வாழைப்பூ ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணாமல் இருக்கவே இருக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தைரியமாக கேளுங்க. போலாமா? வாழைப்பூ ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம் வாங்க. லைனாக ஒவ்வொன்று ஒவ்வொரு பொருளாக காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பஜ்ஜி மாவு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள், நல்ல மிளகுத்தூள் இது இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகத்தூள் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும், அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது chilli powder, Kashmir chilli powder ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவையான தண்ணி உப்பு சேர்த்து நம்ம என்ன செஞ்சிடலாம், இதை நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இப்போ நாம் கடலை மாவை சேர்த்துக்கிறேன், பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம், சோள மாவு சேர்த்துக்கலாம், இது பஜ்ஜி மாவு இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நாம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். பாருங்கள், செரிமானத்துக்காக ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள்.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், பெருங்காயத்தூள் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூனும் அரை ஸ்பூனும். உங்களுக்கு நிறைய பேருக்கு பெருங்காயம் பிடிக்காது, கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னா கடலை மாவு வந்து நமக்கு வாயு கோளாறுலாம் வரவே வராது. இப்போ நாம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்க்கணும். நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கிறதுனால பாருங்கள் இவ்வளோ சேர்த்துக்கிறேன். பூண்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து நாம் இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். மூணு பல் பூண்டு சேர்த்து கொஞ்சம் நாம் இடித்து போ போட்டுக்கலாம். பூண்டை வந்து நல்லா, அதனால் நாம் பூண்டை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து போட்டுக்கலாம். பூண்டை போட்டாச்சு. அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி சேர்த்து இதை பஜ்ஜி மாதிரி பண்ணோன்னா நீங்கள் பேஸ்ட்டு பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால சும்மா கொஞ்சமாக தண்ணி நினச்சி நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. நீங்கள் சேர்த்து வேணால் சேர்த்து போட்டுக்கோங்க, இல்லை தனியாக வேணால் தனியாக போடுங்க. பஜ்ஜி மாதிரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கார்ன் மாவை கம்மி பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவுலேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதே மாதிரி பெருங்காயம்லாம் போட்டுட்டு சோம்பு பொடி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா. எண்ணெய் நல்லா கடாயில் காய்ஞ்சிட்ருக்கு. கருவேப்பிலையை கொஞ்சம் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பஜ்ஜி மாதிரி போடணும் அப்படின்னா ஒன்று ஒன்றையும் இப்படி எடுத்து மாவு வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா இப்படி போடுங்க. நான் வந்து பஜ்ஜி மாதிரி போடலை. நம்ம சில இடத்துல வந்து நம்ம பார்த்துருப்போம் பாருங்கள், வெங்காயம் எல்லாம் வந்து பஜ்ஜியாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. பஜ்ஜி மாதிரி, அதாவது கார்ன்ஃப்ளவர்லேயே வெங்காயம் வந்து நமக்கு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்கள். அது மாதிரி தான் நான் பண்ண போகிறேன் இதை. இது நமக்கு இதை நம்ம வேகட்டும், வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துட்டுருக்கு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வாழைப்பூ வந்து நமக்கு வயரில் இருக்கக்கூடிய புண்களை எல்லாம் ஆற்றி கொடுக்கும். உடம்புல எங்கெங்கே புண்ணு இருக்கோ, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சரியில்லைன்னா வயிறு புண்ணாகி அப்புறம் என்ன செய்யும், நுரையீரல் எல்லாமே நமக்கு புண்ணாகி வாயெல்லாம் புண்ணாகிடும். அப்போ நம்ம அதே போல் கற்கள் இருந்தால் கற்களையும் நமக்கு என்ன செய்யும், உடச்சி கொடுக்கும். நல்லா சமைச்ச உடனே நம்ம சாப்பிட்றணும், சூடாக சாப்பிட்றணும். ஆற வச்சிங்கன்னா ஜவ்வு மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க இது. ஏன்னா அந்த நம்ம சோள மாவு போடுறதுனால அந்த அது வந்து என்ன செய்யும், நல்லா போய் பிடிச்சிக்கும். அதுவே போய் பேஸ்ட்டு மாதிரி என்ன செய்யும், நல்லா பிடிச்சிக்கும். சோள மாவில் வந்து விட்டமின் ஏ, பி, சி, அப்புறம் சோடியம், பொட்டாசியம் எல்லா சத்துமே இருக்குங்க. கார்ன் அப்படின்னு சொன்னாலுமே சத்துக்களோட குவியல் தாங்க அது. எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. ஸ்நாக்ஸாகவும் கொடுங்க, சாம்பாருக்கு தொட்டுக்கவும் வச்சுக்கலாம். மீனாக இருந்தாலும் சரி, வடையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மொறுமொறுப்பாக நம்ம வறுத்து எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், பரிமாற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நம்ம சைவ நண்டு வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை மேலே நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலை எடுத்து மேலே நல்லா செமையாக சூப்பராக நாம் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். பாருங்கள், நம்மளுடைய சைவ நண்டு வடை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒவ்வொன்றும் நமக்கு நண்டு வறுத்து வச்ச மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, நண்டு எப்படி நம்ம காலோட சேர்த்து சுருட்டி வறுத்து வைக்கிறோமோ அதே போல் தான் இதுவும் இருக்குது பார்க்குறதுக்கு. சைவ நண்டு வடை எப்படி இருக்குது நம்முடைய வாழைப்பூ சைவ நண்டு வடை. இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் என்ன செய்யுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நமக்கு என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க. பாய்.